அது அவள் அடிக்கடி இந்த மாதிரி வருதாங்க அவளுக்கு. இந்த உட்காரும்போது என்ன காரணம் குத்துற மாதிரி தாங்க சொல்லுவா.
இல்ல இல்ல,
ஏதோ நெஞ்சு சுழு சுழுன்னு குத்துதுங்கிறப்ப என்ன
அதுக்கு தான் சொல்றேன்.
இதில் இப்போ என்ன குழப்பம்னா எங்கே டெலிவரி பார்க்கலாம் அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்கு உங்களுக்கு, அதானே?
பண்ணு நாங்கள் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு நான் பண்ணவே இல்லை. நாங்கள்
ஹாய் சொல்லுமா.
ஹாய்ங்க, இன்னைக்கு நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம்.
நைட் ரொட்டீன்லாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு வீடியோ எடுக்க இப்போ தான் வந்து தோணுச்சு.
சும்மா அப்படியே.
ரெண்டாவது எங்கள் வீட்டு அம்மா வந்து என்கிட்ட சண்டை போட்டாங்க, நான் டெலிவரி வந்து இங்கே தான் பார்ப்பேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகவே முடியாது அப்படிங்கிறா. அதனால தான் சண்டையே, அதனால தான்.
ஆமாம் ஆமாம்,
அது இல்லாமல் இந்த மணி வேற பிச்சு விட்டாங்க சிவா. ஒன்று தன்னாலே பிஞ்சிரும், இல்லை என்கிட்ட தங்காது.
பாருங்க,
இந்த ருத்ராஜம் மட்டும்.
நாங்களும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம்னா அந்த கோயில் ஞாபகமாக ஒவ்வொரு பொருள் ரொம்ப பெருசாலாம் வாங்க மாட்டோம். கீ செயின் வண்டி சாவியில் கோக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவோம். அது போல் தீப்பஞ்சா கோயிலில் இந்த மணி வாங்கினோங்க, ருத்ராட்சம். இதுவும் பிஞ்சு போச்சுங்க. அது இல்லாமல் சாவியில் கீ செயின் போட்டு வச்சோம்னா அதுவும் பிஞ்சு போச்சு.
ஆமாம்,
அவரோட எப்பவுமே தங்கவே மாட்டேங்குது. இது போல் உங்களுக்கு
என்கிட்ட உருப்படியாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 786ன்னு சொல்லிட்டு தொலைஞ்சிரும், ஆனால் திரும்ப கிடச்சிரும்.
அதுவுமே கொஞ்ச நாள் தான் தொலைஞ்சிரும்.
அது மட்டும் சாவியில் இருக்குது.
நான் என்னோட பொட்டு டப்பாவில் போட்டு வச்சிருப்பேன், திரும்ப நினைச்சா எடுத்து கோத்து பாரு.
ஆமாம், அதான் வீட்டு விட்டு வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகுதுங்க. அம்மா வாமா, வந்துட்டான், போலாமா? ரொம்ப இருட்டாக இருக்கு, வீடியோ ஒன்றும் தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னம்மா பொறிக்க எடுக்கிறியா? எங்கே போனாலும் வந்து இந்த வேலையை கேட்டு வர்ற பக்கத்தை விடவே இல்லைங்க. சரி பொறிக்கிட்டு வா. ஆமா, என்ன சொன்னா அடுத்து எங்க எங்க வாங்கணும்னா? ஆ புரியல. ஆ முன்னாடி ஏன் அங்கே வேலை கம்மியாக இருக்கா?
முன்னாடி நல்லாவும் இருக்குப்பா.
ஐயோ போ. 2 கிலோ இருக்குமாண்ணா? ஆமாம், 800. எது வாங்கினாலும் யோசிச்சு யோசிச்சு தான் வாங்குவாங்க மேடம்.
இல்ல உண்மையா அந்த அண்ணன் வியாபாரம் இல்லாம வேற இருந்தாங்களா, அதனாலதான் ஓகே.
அப்படிலாம் இல்லை, இது நல்லா இருக்கும்.
நான் எப்ப வாங்கியிருக்க?
ம் சரி ஒன்று பண்ணு.
முன்ன பின்ன வாங்கின மாதிரியே
குள்ளா எப்பயுமே எந்த பொருளாக இருந்தாலும் கேட்குறதோட சரி வாங்குறது இல்லை. அந்த கடை முன்னாடி போய் நின்றுட்டு இதை வாங்கிட்டா அதை வாங்கிட்டான் பாம்பா. இப்போ மெயினாக என்ன வேணும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, எதுவுமே கெட்டு போகாத காய்கறியாக வாங்கி வச்சுருக்கோம். இந்த திராட்சை பெட்டியே 100 ரூபா தானாங்க, அதான் வாங்கினேன். ஒன்று 600 இருக்குமா, கிலோ வந்து 100 ரூபா விற்கிறாங்க.
எப்பவுமே விற்பாங்க, நாங்க வாங்கவே மாட்டோம்.
அதான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, மெயினாக அதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கா. வச்சுட்டியா? ஒரே சண்டை போட்டு காட்டு. எப்படி இருக்கு பாப்போம், ஓப்பன் பண்ணு.
பேக்கிங்க பாக்குமா? ஃபர்ஸ்ட் டைம்
புளிப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் முதல்ல எப்படி இருக்கு பாரு மெயின்.
இல்ல அவங்க செங்காயாவே இது பண்ணிருப்பாங்க. ஏன்னா
சரி டேஸ்ட்டை பாரு, டேஸ்ட்டை பாரு. இதெல்லாம் உண்மையிலேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் போது வாங்கி யூஸ் பண்ணிக்கணுங்க. டேஸ்ட் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நான் கூட புளிக்கும்னு நினச்சேன். நல்லா இல்லையா?
அவருக்கு பிஸ்கெட் தான் கொடுக்கணும்.
எது சொன்னாலும் மனுஷனை பயமுறுத்துற மாதிரி தாங்க சொல்லுவா. ஏதோ நெஞ்சு சுழு சுழுன்னு குத்துதுங்கிறப்ப என்ன
இல்ல இல்ல, அன்னைக்கு ரெண்டு டைம் குத்துச்சு அது.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா? ஹாஸ்பிட்டல் போமா என்ன? ஐயோ, நான் வீடியோவே காலையிலேருந்து எடுக்கலைங்க. ம் அது அவள் அடிக்கடி இந்த மாதிரி வருதாங்க அவளுக்கு.
அப்பா.
இந்த உட்காரும்போது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த அவங்க சரி டாக்டர் சொன்னாங்க உறுப்பெல்லாம் மேல் நோக்கி வளரும் போது பெயின் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
மூச்சு.
மூச்சோட சிரமமாக இருக்குது, சுசுன்னு குத்துதுங்கிறா. இப்போ தண்ணி கொண்டு வராங்க. அது வீடியோ வந்து காலையிலேருந்து எடுக்கலைங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் ஏதோ ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் அது. அப்புறம் வந்து எடுக்க முடியல. நானும் காலையிலேருந்து குளிக்கவே இல்லை, எனக்கு மைண்டு சரியில்லை. ரெண்டாவது எனக்கும் உடம்பு சரியில்லையா, நான் அப்படியே உட்காண்டா. சரி திடீர்னு போகணுமே எல்லாம் வாங்கணும்னு சொன்னால், ஓ ஒரு 500 ரூபா பக்கமாக இருந்துச்சா, எடுத்துகிட்டு ஓடிட்டு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை வாங்கிட்டு வந்து வைப்போம் டெலிவரி. இதெல்லாம் வந்து முன்னாடியே ஜாமான் கொஞ்சம் வாங்கி வைக்கிறது நல்லா தானே, நம்மளாம் காசு இருக்கோ இல்லையோன்னு தெரில. தாங்க ரிலாக்ஸ் ஆகிருக்கு பிள்ளைக்கு. எந்திரிச்ச உடனே தான் நமக்கு சொருக்கு சொருக்குங்கிறத ஏதாவது சொல்லும்போது பயமாக இருக்குங்க.
இல்ல, அது என்னன்னு தெரியல, திடீர்னு ரொம்ப சுள்ளுன்னு குத்துது. மூச்சு இழுத்து விடும்போது பிரச்சனை ஆகுது. எந்திரிச்ச உடனே சரியாயிடுச்சு சுத்தமா.
அது வந்து உடனே இது வீடியோக்காகலாம் இல்லை, உண்மையிலே திடீர்னு வந்துச்சு, அப்படியே அது வீடியோவில் கண்ணீர் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, இப்ப நேத்தோ முந்தா நேத்தவும் எங்க அம்மாட்ட போன் பேசி பேச ஐயோ அப்பா அப்படின்னு நான் என்னமான்னு கேட்டாங்க. இந்த இடத்துல அப்படியே வலி சுள்ளு சுள்ளுன்னு குத்துது, நெஞ்சு எப்படி வலிக்கும் அந்த மாதிரி. இப்ப பரவாயில்ல, எந்திரிச்சு நின்ன உடனே நார்மல் ஆயிடுச்சு.
சிவா வந்தோடனே அவன் நோண்ட ஆரம்பிச்சிட்டான். ஒன்றும் வாங்கலைங்க, இந்த பாப்கார்னு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட் போயிட்டு வாங்கினா, மற்றபடி தக்காளி, மிளகா, உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். ஜாமானே 3 தான் இருக்காது, ஏன்னா 2 கிலோ விலை கம்மியாக வந்தது.
வெங்காயம் கொஞ்சம் விலை கம்மியா வித்துது. ஆனா தக்காளி இவர் பேச்ச கேட்டுட்டு 2.5 கிலோ 50 ரூபாங்க, நான் 1.5 கிலோ 50 ரூபா வாங்கிட்டு இருக்கிறேன்.
எப்போவுமே வந்து பொருள் வந்து விலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அது அள்ளி போடுறாங்க, அதில் உடைச்சல் அழுகி போகிறது நல்லா நிறையா இருக்கும். நம்ம பார்த்து அழகாக காய் விட்டால் நல்லா வளமாக 1.5 கிலோ பொறுக்கணும்னு வச்சிங்களேன், அது 3 நாளில் கெட்டு போகிறது, இது அதே 4 நாளைக்கு இது இருக்கும். அதனால் நான் எப்பயும் பார்த்துருப்பேன். மேடம் ஆனால் அப்படி கிடையாது. அப்புறம் அந்த கடையில் போய்ட்டு ஏதாவது ஸ்வீட்லாம் வாங்கணும்னாலும் அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். அதே ஃபுல்லாக கிடந்தது ஒரு 500 ரூபா அக்கௌண்ட் கிடந்தது எல்லாத்தையும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கே வந்து பெருசாக அமௌண்ட்லாம் நான் வச்சிருக்கல, கையில் இது வரையும் 1000 ரூபா தான் வச்சுருக்கேன்.
ஆனா ஊருக்கு போறப்ப ப்ரிப்பேரா தான் போகணும்.
போகணும், அதுக்குள்ளே ஏதாவது பண்ணிவிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அதான். அதுதான் நம்மள மாதிரி மிடில் கிளாஸோட வாழ்க்கை. எது இருக்குது இல்லைன்னா கவலைப்படக்கூடாது, அதான் போகிற போக்கில் அப்படியே போயிட்டே இருக்கும். ஏன்னா கேட்டிங்கன்னா கொஞ்சம் நாளாவே ரொம்ப டவுன் தான் எல்லாத்துலேயுமே. சந்தையிலுமே ஒன்றும் சரியாக வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னு பார்த்தா ரொம்ப க்ரௌடும் ஓவராக இருந்ததா, நம்ம மைக் போட்டு போனோம், என்ன பண்ணாலும் இதில் கேட்கும்.
இருட்டா இருக்கு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக இருட்டு, ஒன்றும் எடுக்க முடியல. பப்ளிக் பிளேஸில் போய்ட்டு வீடியோ எடுத்தாலும் நம்மளை எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. அது இல்லாமல் அதனாலே வந்து
இந்த பேக்ஸ் இதுக்குன்னே தயாரிப்பாங்களாங்க, அழகா இருக்குது.
சும்மா வாங்கி இது மாதிரி நான் ஒரு டைம் சபரிமலைக்கு மாலை போட்டு வரும்போது பெட்டி அதில் 3 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு பெட்டியே 100 ரூபா தான். ஆனால் அது புளிக்கும், இது இனிக்குது, அதுதான் அதிசயம் அதில். இந்த
இதுவுமே வெயில் நாள்லயா மழை நாள்லயான்னு தெரியலங்க. ஆனா இன்னும் 1 கிலோ 50 ரூபா தான் விற்குவாங்க. நம்ம கூட அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப ஜி.
இப்போ 80 ரூபா விற்கிறாங்க, அங்கே 100 ரூபாய்க்கு தான் இருக்கும். இந்த சீடெல்லாம் கலெக்ட் பண்ணுறேன். இதில் ஒரு செடியாவது முளைய வச்சு நான் விட மாட்டேன்.
ஆமா, உங்ககிட்ட வீடியோ கண்டிப்பா போடுறோம்.
நான் ஏன்னா நிறைய ரேர் ஃப்ரூட்லாம் எடுத்துகிட்டு வந்து முளைய வச்சிருக்கேன். முள் சீத்தாலாம் முளைக்கவே முளைக்கான்னு சொன்னாங்க. வெறும் 3 விதை எடுத்துகிட்டு வந்து 3 விதையும் முளைக்க வச்சு அந்த 3 விதையில 2 மரமாக இருக்குது. ஒன்று ஒருத்தட்ட கொடுத்து அந்த ஆள் கொண்டு விட்டாப்புல. இதை நானும் பல வீடியோவில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
மாதுளை அது மாதிரி நல்லா இவ்வளோ இவ்வளோ பெரிய மாதுளை எடுத்து வந்து அதில் 6 கன்று வச்சிருக்கேன். 100 கன்று கிட்ட வந்தது. எல்லாத்தையும் வைக்க இடம் இல்லாமல் தண்ணி ஊற்றி கருகி போச்சு. 6 மட்டும் வளர்த்துட்டு இருக்கேன். இன்னும் ரம்பூட்டானே இன்னும் நிறையா வைக்கணும், வைக்க இடம் இல்லை.
ப்ளம் போட்டோங்க. ப்ளம் வந்து ஒரு 20 ரூபா மீந்தது. அதுக்கு பரவாயில்ல, அந்த பையன் 3 பழம் கொடுத்தாருங்களா, அந்த 3மே போட்டோம்.
ஆமாம்,
அது இன்னும் வரல. பாதாம் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அதோட விதை.
இல்லை அது விதைய தூக்கி போட்டேன். இனிமேல் அடுத்த டைம் ப்ளம் ஃப்ரூட் வாங்கணும். அது இல்லாமல் இது ரெட்டு வந்து டேஸ்ட் இல்லை, பிளாக்ல கிடச்சதுன்னா வாங்கி போடணுங்க. எங்களோட சந்தோஷம் இவ்வளோதாங்க. ஏதாவது அப்பப்போ கிடைக்கிற காசு வச்சு ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் அதை பழத்தை செடியை போட்டு வளர்ப்போம். ஸோ அதை தாண்டி
ஆமா, மெயினா நாங்க சாப்பிட்றதுக்காக வாங்க மாட்டோம்.
அது விதைக்காக தான் வாங்குவோம். ஒரு காசு எல்லாம் ஃப்ரூட்டு.
எந்த பழமானா எங்க அம்மாவே அன்னைக்கு வந்து பார்த்துட்டு விருதாலத்துல ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. சப்போட்டா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்தது. அந்த விதைக்காக மட்டும்தான் நாங்கள் அந்த சப்போட்டாவை வாங்கினோமே.
ஆமாம், அதில் ஒரு செடி இருக்குது இப்போ. அதில் ஒன்று இருக்குது. இப்போ ஆப்பிள் விதை போட்டிருக்கேன். அப்புறம் என்ன போட்டிருக்கேன், கொய்யா பெருசு பெருசாக வாங்கினேன். 1 கிலோ 600 கிராம் மேலே நிறையா முளைச்சது, எல்லாம் செத்து போச்சு.
ஆப்பிள் விதைலாம் ஸ்டார்டிங்ல வந்ததுங்க. அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாம இதாயிடுச்சு.
இதுதாங்க டைம் பாஸ். இப்போ திடீர் திடீர்னு அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குள்ளாய்க்கோ சிவாவுக்கோ உடம்பு சரியில்லாமல் போகும்போது தான் நான் ரொம்ப உடஞ்சி போயிடுவேன். மற்றபடிலாம் சந்தோஷமாக தான் இருப்போம். காசு இருக்கோ இல்லையோ சந்தோஷமாக இருப்போம். இப்போ கூட அந்த டெலிவரி நினச்சலாம் ஒன்றும் பெருசாக பயம் இல்லை. இப்போது அந்த பணத்தை நினச்சி சொல்கிறேன், ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம் பண்ணிக்கலான்றது. ஆனால் இந்த வாட்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மா செலவு கொடுக்கக்கூடாது.
ஆனா எனக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்குங்க. வெயிட் அதிகமாயிருமோனும் பயமா இருக்கு, கம்மியாயிருமோனும் பயமா இருக்கு.
பயப்படாத, நார்மலாக.
ஏனே தெரியல. அதே சிந்தனையாவே இருக்கும். இன்னும் கிட்டத்தட்ட 17 நாள் பக்கமா தான் இருக்கு. அதனால கொஞ்சம் பதட்டமா இருக்குதுங்க.
கத்தி ஏன்டா எடுக்கிற? அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அதுவும் இல்லாம இன்னைக்கு எங்க அம்மாவுக்கும் எனக்கும் சரியான ஃபைட்டுங்க. நான் வந்து முன்ன காமிச்ச ஹாஸ்பிட்டல்லே காமிக்கணுங்கிறேன். ஆனா எங்க ஊருக்கான ஹாஸ்பிட்டல் அது கிடையாது. அங்க போனா உங்க ஊருக்கான ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சிவாவுக்கே அப்படிதான் சொன்னாங்க.
இருப்பா
ஆனா நான் பஸ் வசதி அங்க சுத்தமா கிடையாது. பஸ் வசதி இல்லைங்கிறதுனால தான் சிவாவுக்கு இங்க கொஞ்சம் டவுனில் காமிச்சோம். எங்க அம்மா சொல்ற ஹாஸ்பிட்டல் வெறும் காடா இருக்கும். அந்த காட்டெல்லாம் தாண்டி தான் பஸ்.
உள்கிராமம் அதெல்லாம அங்கே பார்க்க மாட்டாங்க. நார்மல் டெலிவரியில கொஞ்சம் சிக்கல்லாம் வெளில அனுப்பிச்சு விட்ருவாங்க.
ஆமா,
அதனால 2 பேரும் கத்திரி கிடந்தாங்க. நான் எதுவும் கேட்கல, எதுவும் கண்டுக்க சொன்னாங்க.
அங்கதான் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க எங்க அம்மா. ஏன்னா முன்ன சேத்தியத்தோப்புல பிறந்து உடனே சிதம்பரத்துக்கு அனுப்பிட்டாங்க. கிருஷ்ணாவரத்துக்கே நேரா போயிட்டோம்னா சிதம்பரத்துக்கு அதுக்கப்புறம் அனுப்பிப்பாங்கல்ல, அங்கேருந்தே போயிடலாம்ல அப்படின்னு சொல்லி சரியான ஃபைட்டுங்க. நான் வந்து எங்க அம்மா கிட்ட சும்மா சமாளிச்சுட்டு இருந்தேன். சரி கிருஷ்ணாவரத்துல காட்டுறேன் காட்டுறேன்னு சும்மா பேருக்கு தான் சொன்னேன். எங்க அம்மா நீ அங்கதான் காட்டணும் அப்படிங்கிறாங்க.
அது என்னமோ தெரியல, இப்போ தாங்க சேர்த்து தொப்புல பார்க்கணுன்றா. போன வாட்டியே கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் அந்த ஆஸ்பத்திரி தான் ரொம்ப பிடிச்சிருக்குதாட்டுக்கு மேடமுக்கு. எனக்கு வேணாம்ப்பா நீ சாப்பிடுமா.
பிடிக்கலாம் இல்லைங்க, பிடிக்கலாம் இல்லைங்க.
எனக்கு நவுத்துப்பா.
கிருஷ்ணா கொஞ்சம் சின்ன ஹாஸ்பிட்டலில் கேர் பண்ணுவேன்.
என்னப்பா
கிருஷ்ணாவரத்துலையுமே அதிகமாக டெலிவரி பார்க்க மாட்டாங்க.
நீயே சாப்பிடு. நான் சாப்பிட்றேன்.
ஆனால் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் முன்ன பின்ன நான் போயிருக்கனே ஒழிஞ்சு இவங்க அம்மாய்க்கு உடம்புக்கு காமிச்சு விட்றதுக்கு தான் போயிருக்கேன்.
ஆமாம், இப்போ வேற எங்கே போகணும்?
இது சம்மந்தமாக நான் ஒரு டைமு கூட போன டைமு பதிவு பண்ணு பதிவு பண்ணுன்னாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நான் பண்ணவே இல்லை. நாங்கள் போகவே இல்லை, பஸ் வசதி இல்லை. இவர் வண்டி வச்சிருக்கிறாரு, இருந்தாலும் நான் போகவே இல்லை, பதிவு பண்ண கூட போகல. ஆனால் இந்த டைமு ஃபஸ்ட் டைம் எனக்காக போகிறேன். என்ன அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை இங்கே, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அங்கே. அதனால் எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆக மொத்தம் நாங்கள் அலைஞ்சி இந்த பதிவு பண்ணுறதுக்கு அலையிறோம். ஆமாம், ஒன்றும் இல்லை, நார்மல் டெலிவரி ஆகிடுச்சுனாலே எந்த பிரச்சனையும் அதுக்கு மேலே சந்தோஷம் தான். மேலே என்னவா இருந்தாலும் பார்த்துலாம். இந்த ஒரு இதை கடந்த எல்லாருக்குமே அப்படி தானே இருக்கும். டெலிவரி டைமில் சுற்றி இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, பாவம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் அவரோட வலி வருத்தம் தெரியும். அது மாதிரி தான் பிள்ளை இப்போ பயந்து கிடக்குறான். திரும்பவும் போயிட்டு எல்லாம் நார்மல் ஆனோடனே ஆகிடும், நார்மலாக ஆகிடும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. பார்ப்போம் உங்கள் அம்மா என்னைக்கு வராங்கன்னு தெரிலங்க.
அங்கே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடித்தா கூட காட்டு உள்ளே இருந்து தாங்க வரணும், காட்டு உள்ளே தான் திரும்ப போகணும். ஏன்னா சுற்றியும் அங்கே இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் வண்டியில் தூக்கி வர வச்சுட்டு போவான். வண்டியிலே நீ டெலிவரி பார்த்துக்க, ஏன் பயப்படுற?
வண்டியிலலாம் அந்நேரத்துக்கு போகக்கூடாது.
சரி பார்த்துக்கலாம் விடு. அதனால இப்போ என்ன,
அதுக்காக எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் ஃபைட்டு நடந்தது. இல்லைன்னா நேராக சிதம்பரத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு உண்மையாக தலையே பிச்சுக்குதுங்க, எங்கே பார்க்கறதுனே தெரில.
எதுக்கடி தலை பிச்சுக்குது?
எங்கள் அம்மா சிதம்பரத்துக்கு போகலாம், கிருஷ்ணாவரம் 2 இடம் சொல்கிறாங்க. இந்த 2 இடத்துலையுமே பதிவு பண்ணுங்கிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன்.
இதில் இப்போ என்ன குழப்பம்னா எங்கே டெலிவரி பார்க்கலாம் அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்கு உங்களுக்கு, அதானே?
ஆ வெயிட் ஜாஸ்தி ஆனாலும் கிருஷ்ணாவரத்தில் பார்க்க மாட்டாங்க.
அது அப்போ பார்த்துக்கலாமா?
ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கிராமம்,
வாயெல்லாம் தொடச்சிட்டு வாப்பா போப்பா தங்கம் அப்படி.
கிராமங்க அது. அதனால அதிகமாக பார்க்க மாட்டாங்க டெலிவரி. ஏதாவது ஒரு சில இது பார்ப்பாங்க, அந்த மாதிரி தான் அங்கே பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ, அவ்வளோதான். நீங்கள் சண்டே என்ன வாங்கணும் வீட்டு அது எதுவுமே வந்து ரொம்ப பெருசாக வாங்கவும் இல்லை அந்த வாரம். இந்த வாரம் எந்த வாரமும் நாங்கள் எதுவும் பெருசாக வாங்க மாட்டோம். போனால் அந்த வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு ஓடியாருவோம்.
ஆமாம்,
உருளைக்கிழங்கு ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு கொய்யாப்பழம் மாதுளை ஏதோ ஒன்று கிடச்சதுன்னா கம்மி ரேட்டு வாங்கிட்டு வந்துடுவோம்.
அந்த கொய்யாக்காரங்களையே காணுங்க.
அவங்க வரல.
நாங்களும் ஒரு 2-3 டைம் ஏமாந்து.
இன்னைக்கு ஒரு 10 விதை போட்டிருக்கேன், 20 ஆப்பிள் விதை போட்டிருக்கிறேன். அது நல்லா வந்தோடனே அதை ஊருக்கு தூக்கிட்டு போயிடுவோம் கவரில் வச்சு. முளைச்சோடனே அப்படியே தனித்தனியாக பேக் பண்ணோம். அதுக்குள்ளே ஆர்டர் வந்துருச்சு. இங்கே ஒரு பாய் இருக்கார் பக்கத்தில், அவர் மசூதியில். அவர் 2 செடி வேணுமா மசூதியில் வைக்க. என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கான், அவன் ஒரு 2 செடி கேட்டிருக்கான். மீதி 5-6 செடியை நான் நல்லா ஹைட்டாக வளர்த்து 10 வருஷம் கழிச்சு காய்ச்சாலும் பரவாயில்ல, அந்த கொய்யாக்காய் வேணும் எனக்கு, அதை கொண்டு நான் வைக்க போகிறேன். இங்கே இந்த ஜென்மத்தில் இடம் வாங்க மாட்டேன். அப்படி சப்போஸ் வாங்கினேன்னா அங்கே எல்லாமே இருக்கும். இதெல்லாம் ஒரு பண்ணையே வச்சுக்குவேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ, அவ்வளோதான். இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
பாய்.